ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து குட்டி தங்கத்துக்கு பெயர் வைக்கிற விழா தான். அந்த விழாக்கு தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நான் வந்து ரெடி ஆகிட்டேன். எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த சேரீ கட்டுறதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சு. ரெடி ஆயாச்சு, எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ கிளம்பியாச்சு. அந்த விழாக்கு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டியும் சுகாசும் கிளம்பியாச்சு. பே பெயர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இது இப்படி தான் ரெடி ஆகியிருக்காங்க. நேரம் இல்லை, எது கை அப்படி வச்சுருக்கிற? நார்மலாக வை கையை. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து ஆராதனா குட்டி ஏற்கனவே போட்ட ட்ரெஸ் தான். ஏ ஏ ஆராதனா கிளம்பிட்டீங்களா? எங்கே கோவிலுக்கு? எதுக்கு? ஆ,
அங்க போய்
இந்த டீ வச்சிருக்கிறேன், டீ இருக்கிட்ட ஒரு
யார் வருவாங்க?
அக்கா
இதில் வச்சிருக்கிறேன். சின்னாம்பு இங்கே மேலேயே இருக்குது. மஞ்சள்
அத்தை பாப்பா அத்தை பாப்பான்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ பாரு. ஆ, நீ வந்து நில்லுவா,
நல்லா சாப்பிடணும்.
இங்கே வா. சுகாஸ், அந்த ஃபேண்ட் இருக்குமா இருந்தால் போடாமல் இருக்க வேண்டியதானே.
இருக்குமே நம்ம இந்த சரட்டு வெளியே வெளியே வந்து
வெளியே வெளியே வந்துடுதா?
ஆயா இங்க ஆயா இங்க வாயா
ம்
எங்கள் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க பேரனுக்கு பேர் வைக்கிறதுக்கு.
ஆமாங்க.
இந்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். ஆனால் எங்கள் அம்மா நீட்டாக கட்டுறதில்ல. ஆமாம், பெரிய பெரிய மடிப்பாக எடுத்துட்றாங்க.
நான் என்னமோ எனக்கு பெரிய பெரிய மடிப்பு எடுத்து நான் எப்பவும் போல கட்டிக்கிறது.
பரவாயில்ல, இது இன்னைக்கு கட்ட சொல்கிறக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்த மாதிரி சேரீயெல்லாம் கட்டுறதே இல்லை. பீரோல் நிறைய இருக்கு, ஆனால் கட்டுறதே இல்லை. ஆராதனை பாரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
எப்பவும் எளிமையாகவே கட்டி பழகிட்டேங்க.
இப்போ வந்து கிளம்பிட்டா ஓகே, கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். அவங்களாம் இப்போ தான் கிளம்பி ரெடியாகி வந்துட்டுருக்கேன்னு சொன்னாங்க. லேட் ஆயிடுச்சு. ஓகே, போகலாமா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்க, அதுக்குள்ளே சின்னாம்பு பிடிச்சி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி எடுத்தது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லோரும் கிளம்பியாச்சு, லேட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டு அப்படியே விளாக்கை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. நாங்கள் எல்லோருமே இந்த வண்டியில் தான் போக போகிறோம்.
வாங்க
இடம் பத்துமா?
இங்க வாமா வா இங்க வாவே.
மொத்தத்தில் இடம் இடம் பத்துமா? ஆ, அது கண்ணாடி மின்னுது.
எல்லா கண்ணும் முடிச்சிடுறேன்.
இந்த ட்ரெஸ் அழகாக இருக்குது. நான் ஆராதனை அதிகமாக போடுறதில்ல.
வா, வந்து உட்காந்து காலை வச்சுக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே வந்தாச்சு, இன்னும் அவங்க வரல. எங்கே போனாலும் நாங்கள் தான் முன்னாடி போவோம். ஏவா எப்போவுமே லாஸ்ட்டு தான்.
ஆ
இன்னைக்கு பையனுக்கு பேர் வைக்கிறதுக்கு கூட லாஸ்ட்டு. தள்ளி உட்காருங்க.
ம்
நாங்கள் வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கிறனால சீக்கிரமாக வந்துட்டோம். வந்துட்டு மளிகை கடையில் இங்கே பாருங்க, அபிஷேக பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். சரி சுகாசு, ட்ரெஸ் அழுக்கு பண்ணிடாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வெயில் வந்து தாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ உட்காரவே முடியல. ஆமாம், அப்போ கோவில் திருவிழா அப்போல்லாம் பந்தல் போட்டிருந்தனாடி தெரிவிக்கல.
நான் அந்த கோயில்
இப்போ பந்தல் இல்லாமல் மொட்டையாக இருந்தாலும் நிற்கவே முடியல. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் வெயில் கோயிலுக்கே வந்து உள்ளேயே வந்துடும் போல இருக்குது. உட்காரவே முடியாது.
ஆமா,
சீக்கிரமாக பேரை வச்சுட்டு அந்த தாந்தோன்றியம்மன் கோயிலுக்கு போயிட்டா தான் உட்கார முடியும். ஓய் இங்கே வருங்க எப்படி இருக்குன்னு.
இங்க வா, அங்க வா,
அங்கே தான் தாந்தோன்றியம்மன் கோயில் வேணால் இடம் நிறைய இருக்குது, நல்லா நிழலா இருக்கும். அங்கே தான் போய் சாப்பிட முடியும், இங்கெல்லாம் சாப்பிடவே முடியாது.
இங்க வாம்மா.
இங்கே பாருங்க, ஆராதனா ஹாய் சொல்லுங்கள். இன்னும் சாமிக்கு அலங்காரம் பண்ணல, அதனால சாமி காட்டல. இதுதான் நம்ம குலதெய்வ கோவில். எப்பா முடியல என்னால்.
குத்து குத்து வேணாம்.
ஆ
அங்க போகாத, வெயிலுக்கு போகாத, இங்க வா. சாமி பட்டையே வெயில் அடிக்குது, கொடியாந்துரு.
இங்கே வாங்க.
அங்க வரலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். என்னால் முடியல, மூச்சு வாங்குது, தண்ணி குடிக்கிறேன்.
இங்க வாடா, அங்க அங்க வா. அண்ணன்
ஹாய் சொல்ல.
ஹாய்.
வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பசி வேற இன்னைக்குன்னு பார்த்து ஒன்பதரை தான் ஆச்சு, ஆனால் பசிக்குது. இன்னும் யாருமே வரல. ஆ சுகாஸ் பதினோரு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ அசால்ட்டு. டயர்ட் ஆயிடுச்சா சுகாஸ்க்கு? வேறு தூக்கம் வருதாம்மா. அந்த பல்ல காட்டாது சுகாஸ், இந்த பல்லு வேற ஒன்று ஆடுது. இங்க வேற ஆராதனை, இங்க வேற சர்வே ஆகார் ஓடிட்டோம் பாரு. சுகாஸ் இங்க வா, நிழல்ல உட்காரு ஒரு பக்கமா, எதுக்கு வெயிலுக்கு போயிட்டே இருக்கிற?
இன்னொரு மாசம் ஆகுது.
அடடா, ஒரு வழியாக பதினோரு மணிக்கு வந்து சென்றடைந்து விட்டனர், வந்தடைந்து விட்டனர். மணி எத்தனை சந்திரியா? பத்து மணிக்கு வர்றாங்க.
ஆட்டக்கூடாது.
இவ்வளோ ஒரு அசால்ட்டுன்னு வருங்க.
பேரன் கருத்து போயிடுவானா வெயில்? ஆமா,
வாங்க, இந்த வாரங்களா அடுத்த வாரங்களா பேர் வைக்கிறது கன்ஃபியூஸ்.
இன்னைக்குதான் இப்பவே. மகேஷ் வாங்க, உட்காராதீங்களா?
பேரனுக்கு
எத்தனை பண்றோம்
இங்க வேறு
தம்பி?
எங்க அப்பா மோதிரம் வாங்கிட்டாங்க எங்க அம்மா. நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னாங்க தங்கத்துல மோதிரம் வாங்குன்னு, எங்க அம்மா வாங்கி.
இளவ இளவரசனை பார்த்துக்குங்க.
இருங்க, சட்டை போட்டு போங்க அந்த சட்டையை.
ஓ தலைமையில அண்ணாந்துட்டு பார்க்காத பாரு.
ஐயோ குட்டித்தங்க தெரியுது வீடியோல.
முள்ளு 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 இப்ப வச்சுக்கலாம்.
அந்த நூல் ஆடுறது.
பதினொன்றரை ஆயிட்டு இருக்குது இல்லையே.
இத கேக்குறேன். ஏங்க ஏன் காயத்ரி?
ஆமா ஆமா, இருக்குது இருக்குது, இன்னும் அரை மணி நேரம் இருக்குது.
கிழக்கு மாமா திரும்பி வடக்கு மாமா திரும்பி
அப்ப சரி,
எங்க உங்க டாடியோட வந்துட்டாங்களா என்ன?
உட்காரு. சாமி நேரு.
பேர் வைக்கிற டைம்.
அவர்தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஏ இங்கிலீஷு டாடி டாடியோ
நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். நிரும சதீஷ் வந்துட்டு
சதீஷ்
ஏப்பா டைம் ஆயிட்டு இருக்குதுல்ல, நீ சர்வீஸ் ஆகி
இல்ல அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னாங்க.
லேட்டு.
அதே வரலன்னு வச்சுக்கிறேன். அப்ப டைம் போயிட்டு நல்லா யமகண்டம்
சரி பரவாயில்ல விடுங்க.
போயிட்டு இருக்குதுல.
தாய் மாமன் ஒன்று, அம்மா ஒன்று, அப்பா ஒன்று, மூணு பேர்.
பாருங்க நம்ம குலதெய்வம் கோயில்.
மூணு பேரும் சரி.
நல்லா தொடங்கு, நல்லா
அஞ்சு பேர் சொல்கிறேன்னான்னு சொல்ல.
எமகண்டம் நேரம் வந்துருவோம்.
தண்ணி இருக்குது பாரு.
நல்ல நேரம் பார்த்து வைக்கோங்க.
இரு சாமி, கொஞ்ச நேரம்
கொஞ்ச நேரம்
அழுகை வந்து விட்டதே.
சர்வேஸ் சுகாஸ்
வாங்க.
வாங்க பாப்பா.
பேர் வைக்கிற சீக்கிரமா.
வளர வைய கொஞ்சம் பெருசா தெரியும்.
ஆராதனா பாருங்க, எட்டி பார்க்கறது என்னடா நடக்குதுங்க.
வாங்க வாங்க.
ஆராதனா
காதுல காதுல போய் முதல்ல சொல்லிட்டு அப்புறம் தேனை வைங்க.
சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. அப்ப இது ஆற வாரம் சரி இல்ல டைம் ஆயிடுது.
மோதத்து நல்லா தொடுங்க. தேனை தொட்டு நா நாக்குல
நாக்கில்
பேர் ஆதிரன் ஆதிரன் ஆதிரன்.
கூப்பிட்டே இருக்கிற இங்க நின்று மூணு தடவை
வாயில நாக்கு வை, தொட்டு தொட்டு வை மூணு சாதனை.
நல்லா மூணு விசில் வைக்கணும்.
அதே போகுது சளி பிடிச்சி.
ஒரு தடவை மூணு தடவை.
ஒரு அந்த கடை
இந்த பக்கம்
கரெக்டா கரெக்டா.
ஆதிரன் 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 செல்லக்குட்டி.
ம் யாரோ அவங்க வைக்கட்டும் பேரனுக்கு.
ம் நான் வைக்கிறேன்.
நீங்க நீங்களே வைங்க, அப்படியே வைக்கட்டும்.
அப்படியே கொண்டா, அப்படியே கொண்டா. ஆதிரன் ஆதிரன் ஆதிரன்.
எழுதணும்ல?
எழுது எழுதிரு.
எழுதி எழுதிட்டுங்க.
சரி எழுது.
எழுதுங்க. ஆறு இருக்குது.
நானெல்லாம் எழுதவே இல்லை.
எழுதாம இருக்காங்க.
நீ எழுது.
ஆஹா, எழுதணுமா?
சரி சரி சரி, அழுகக்கூடாது அழுகக்கூடாது.
எழுதிட்டு தான் பேர் வைக்கணும்.
எழுதவே இல்லைங்க நானு.
ஆதிரன் ஆதிரன் ஆதிரன்.
டைம் வச்சு ஒரு பேர்
டைம் எழுதுனா போதும்ல?
ஏன்டா
அது நாலு பேர் எழுதாம.
ஆதிரன் எங்க?
என்ன எல்லாரும் வேணுமா வந்து வாயில் வைக்கிறாங்க, நான் அழுகுது.
என்னடா அதுக்கு மேல வைக்க மாட்டேங்கிறாங்க.
துணியில தொடச்சுடு.
வெள்ளை துணி வெள்ளை துணி.
ம் தொடக்கூடாது ஒண்ணு.
ம் ம்
சாமி இருடா தங்கம்.
பேர் மட்டும் சொன்னா போதும்.
ஏ அழகான பேரு தங்கத்துக்கு.
நல்ல பேரு.
இந்தம்மா
எந்திரிச்சுக்க.
நல்லா இரு, கொண்டு போய் அண்ணாடு வைக்கணும்.
ஆ
போதுமா?
இங்க பாருங்க, அந்த செய்முறை செய்யறாங்க பாருங்க.
செயின். ஆ ம் இங்க பாரு.
செயின்.
அடே எங்க அப்பா.
அப்படியே போடு. ஆனா அப்படியே போடு.
அப்படியே போடு.
ம்.
அட அட பாத்து மூக்குல கீது பட்டம் வச்சிடாத.
அவன் தலையை விட பெருசாதான் இருக்குது.
அதை மட்டும் புடிச்சிட்டேன், நான் கொடுத்தா புடிக்கவே இல்லை. அந்த காசு மட்டும் புடிச்சுக்கிறேன் பாரு.
இந்தாங்க. இது இந்த குட்டிக்கு நான் விட
அத்தை இது
இங்க யாரு?
மாட்டேன்டா.
கையில போட்டுடலாமா?
காசு வேண்டாம், கீழே உட்காந்துக்கிச்சு.
அம்மா அம்மா
இந்தா.
பெரிய அம்மாட்டா புடிச்சுக்கோ, விட்டுறாத விட்டுறாத.
இதை கையில போட முடியுமா?
கையில போட முடியாத போட்டு கழுவிட்டு
கையில போட்டு நல்லா போட்டுக்கோ, நல்லா போட்டுக்கோ.
அது கழுவிட்டு வா, கழுவிட்டு வந்து
கழுவிட்டு வரேன்.
கழுவிட்டு வந்து கையில போட்டு
மாமன் கொடுத்ததையும் பிடிச்சாச்சு. நல்லா பிடிச்சுக்கோ, நல்லா பிடிச்சுக்கோ. வேறாண்டி
ஆதிரன் தான் இன்னைக்கு வசூல் வேட்டையாட்டக்குது.
அட வாங்க.
வசூல் ராஜா இந்தாங்க, என்கிட்ட பிடிக்கலன்னா அவ்வளவுதான்.
கரெக்டா எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி
அவங்க அம்மா தான் கொடுக்குறேன்.
பிடிக்கலன்னா அவ்வளவுதான். முடியுமா?
பணத்தை பணத்தை அம்மாட்ட கொடுத்துட்டு கை நீட்டு, விரல் நீட்டு.
பேரே வச்சு முடிச்சாச்சு. என்ன பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ம் அப்புறம்
சரி, அப்படியே கை அவன் கை இருக்குமா வச்சுக்கோ விடுங்க.
அழகா இருக்குதா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஐ அழகா இருக்குடி. ஐ
அக்கா செலெக்ஷன் பண்ணது.
போறதுக்குள்ள ஒரே வசூல் வேட்டையா இருக்குது ஆதிரனுக்கு.
செயின் சூப்பரா இருக்குது, நல்லா டிசைன் நல்லா இருக்குது.
பிடிச்சுக்கோ, பிடிச்சி கீழே வந்துச்சு.
ஐயோ, மகேஷ் அக்கா கொடுத்தது கெட்டியா பிடிச்சிருச்சு.
இந்த நூறு ரூபாய் புடிச்சுக்குது, செக் கொடுத்தா பிடிக்க தெரியறது இல்ல.
போதுங்கிற பையன்.
போதுமாடி, போதுமா?
நான் நூல் சுத்தலான்றது மறந்துட்டே வந்துட்டேன் காயத்ரி.
சரி குட்டிக்கு
வேண்டாம், நூலெல்லாம் வேண்டாம்.
வேற
பாரு, எத்த சோண்டு மாதிரி வருது.
எட்நூறு ரூபாய் பெரிய மோதிரம்.
இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்.
நூல் சுத்தலான்றதை மறந்துட்டேன்.
மூணு விரல் சேர்த்தி போட்டோம்.
பத்தாம் போயிரும்.
பரவாயில்ல, மூணு வேற சேர்த்து போட்டு விட்டுட்டாங்க.
மூணு
பேபி மட்டும் தான் வந்துக்கிறப்பியா?
இல்ல, இதுதான் கரெக்ட்.
பேபி
இப்படி அடிச்சா தானே
ஆமா, இல்லைங்க மாமா, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க, லீவ் இல்லைங்க.
சரவம் இல்லையா? ஏ தம்பி தருண்
தரணும் ஊர்ல இருக்கிறாங்க.
சீக்கிரம் சாமி எல்லாரும் கும்பிடுங்க, சாப்பிடலாம்.
உங்க அம்மாவே உங்க அம்மாவே வாட்டுக்கிறீங்க.
இப்படி இப்படி
பூஜை பண்ண
பார்த்துட்டே இருக்கிறேன். இந்தா
அட இருடி பாருங்க, சாமி புள்ளரு.
கையில கையில
ஏ
தாத்தா கொடுத்தாரு, தாத்தா
சின்ன இந்த பாப்பா இந்த ஆயா
தயிர் ஊத்து.
ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாப்பாடு,
ஏப்பா குழம்பு ஊத்துனியா?
காய் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு.
தயிர், காய் சாப்பாடு இல்லை, தக்காளி.
கல்பனா அக்கா இருங்க இருங்க, தயிர்
கலைவாணி
என்ன என்னம்மா வேணும்? ஆ ஆ அதான் ஆ இப்போதான் இப்போ அதுக்கு தான் இதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னும் பிரியாணி கேட்குறவா நீ எப்பேற்பட்டான
ஐயோ, நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடாம போக மாட்டோம்.
இல்லை நீ
வீட்டுல போய் பிரியாணி
அபிஷேகத்தையும் எல்லாம் வாங்கிக்கலாம். இருங்க, கொண்டாங்க.
இதுக்கே இவ்வளோ லேட் பண்ணிட்டுமே. நீ நினைக்க வேண்டாமா அது எவ்வளோ லேட் ஆகுன்னு? கொஞ்சம் கூட
நீ தானே செய்யற, அவங்க செய்யறதுனால லேட் ஆயிருச்சு.
கொஞ்சம் கூட தயிர் அங்கே வாரு, அம்மா கிட்ட இருக்குது.
அட எங்க தயிர் சக்கு எங்க? இங்க ஊத்து, அவங்க இவங்களுக்கு ஊத்து.
அன்னதானம் நடைபெறுகிறது.
இரு சாமி, அபிஷேகத்தையும் அதுக்குள்ளேயே போட்டுலாம் கொண்டாங்க.
ஏய் சர்வேஸ்மா,
ஏ உட்காந்து வாங்கி சாப்பிடு.
அங்க வேற ஒருத்தன் விரைச்சிட்டான், இவரோட விளையாடுறதுக்கு அவன் அங்க நின்றுக்கிறான் பாரு.
ஏன் வாமா?
பாப்பா இந்தா.
ஐயோ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஆ நானே இப்போ சாப்பிடுவேன்.
நாங்களாம் ஒன்னா உட்காந்துக்கிறோம்.
வீடு எடுத்துட்டு
யார் யாருக்கு எல்லாத்துக்கும் போட்டாச்சா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வாரு, எப்படி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு பாரு.
நான் எங்களால விரதத்துல போட்டு முதலாவே சாப்பிட்டேன்.
ஆ ஆ
சும்மா நல்லா பசி தாங்க மாட்டேன் உங்களுக்கு
பையன் பசி ஆத்தணும்னு இல்லையா?
எங்க குழந்தை எங்க? ஒப்படைச்சிட்டேன். ஆ சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. தயிர் ஊற்றி சாப்பிடுங்க.
நீங்க வாங்க.
இல்லை சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, பசிக்கும்.
சாப்பிடுங்க, தாராளமா சாப்பிடுங்க.
காயத்ரி தெரியுதா? உன் மூஞ்சி தெரில. சரி சரி விடு விடு, திரும்ப முடியல. ஃப்ரெண்ட்ஸ் நேம் எல்லாம் வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சு இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ டைம் என்ன காயத்ரி?
டைம்
பன்னெண்டே கால் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே போகலான்னு நினச்சா நான் முடியல. சரி கோயிலிருந்து போகிறனால பிரச்சனை இல்லை.
வந்துட்டு
எங்கள் அம்மா முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க பைக்கில். குழந்தைய முதல் முறையே இன்னைக்கு தான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். நீலாமலை வீட்டுக்கு. நம்ம வர தெரியுது. ஏன் காயத்ரி காருக்குள்ளேயே உட்காந்துக்குங்க. காயத்ரி ஆரத்தி கலக்கிற வரைக்கும் காருக்குள்ளேயே உட்காந்துக்குங்க. இதுல போக மாட்டீங்களாங்கண்ணா?
ஏய் எனக்கு தெரியாது. நீங்க
சரி சரி போங்க போங்க.
இல்லை நான் இப்போ போயிட்டு வந்து அதில் அவரை இறக்கிட்டு அப்படி போய் வந்தேன்.
சரி சரி.
இப்போ இந்த
நான் மாதிரி மறந்துட்டேன். அந்த அண்ணா மாதிரி இங்க தெரியும் நினச்சிட்டு உட்காந்துட்டு வந்துட்டேன். சரி அந்த ஒரு
இல்லை அதில் தான் போகணும் இப்போ.
சரி சரி.
அதில் உடனே அவர் அப்பா இறக்கி போட்டு வந்தாங்க.
சரி சரி.
நல்லா நல்லா பார்த்து
வாங்க.
இப்படி கிழக்கு மாமா வந்து நில்லுங்க.
சுகாஷ் முன்னாடி போ, அங்கே போ, அந்த வண்டிக்கிட்டு போ.
கிழக்கு மாமா நில்லுங்க. நீயும் நில்லு.
போட்டோகிராஃபர் அங்கே வாங்கி எடுத்தது தான் எல்லாம் வரும்.
அம்மா
அப்படியே மூணு பேரும் போதும்.
நாலு பேர் நிக்கணும்.
ஏ- ஏறமே.
பத்து வை. இப்படி போட்டு வை. லேசா அவங்களுக்கெல்லாம் சுற்றிட்டு தங்க குஞ்சுக்கு முதல்ல வச்சுட்டு அப்புறம் பொட்டு தொட்டு வை. தங்க குஞ்சுக்கு முதல்ல வை. காலில் கொஞ்சம் காலில் காலில் யாராவது ஆனா பேர்களையும் வந்து வேற நல்ல
அதே ஒவ்வொரு துணி வந்து ஒவ்வொரு இது இருக்குங்க. அது வந்து இந்த துணி நீளமாக ஓடுதுல்ல, அது அதில் வித்தியாசமாக வரும். அதை பார்த்து இந்த மாதிரி நான் நம்மளுக்கு நாற்பது சைஸ் போ போடுறோம். ம் ம் சரி.
தாண்டி வரணும்.
ஒரு வில்ல வைக்கணும்.
வேண்டாமா.
வாடா தாண்டி.
எப்படி கேமரா கீழே பார்த்துருக்கான் இது எழுக்கு விழுகாத நினைக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஈறு நாள் இடி ஒளிப்பதிவாளர் ஒளி டைரக்ஷன்
இந்தா
வீடியோ எடுக்கிறார், வீடியோ எடுக்கிறார் ஒளிப்பதிவாளர்.
தண்ணி அவங்க மாத்தி
வீட்டுக்குள்ள கொண்டு போங்க, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க ஃபர்ஸ்ட்.
அந்த தண்ணி எடுத்து தட்டுவாங்க இல்லைனா
ஓ எடுத்துக்கிறேன் போட்டோவில்
அங்க போய் சாமி சாமி
சாமி ரூமுக்குள்ள கொண்டு கூட்டிட்டு போங்க.
பரவாயில்ல
ஃபர்ஸ்ட் சாமி ரூமுக்கு போயிட்டு அப்புறம் அந்த அந்த வீட்டுக்கு வாங்க.
சாமி
வா அங்க
தொட்டல
போ, நீ போ, நான் ஊர்
என்ன என்ன
வந்துட்டு
தலையில இருந்து விடுங்க போ.
கற்பூரம் பார்த்து வச்சுக்கலாமா?
சரி, சும்மா தொட்டு கும்பிட சொல்லுங்க, பையன் அழுதறப்போ.
பத்த வச்சாச்சு, வெளியே பத்த வச்சாச்சு கூட
இந்தாங்க இந்தாங்க. சரி வா.
வெளியே பத்த வச்சாச்சு.
தொட்டாலுக்கு மட்டும் சே சாரி ஒன்றுடுமா.
கொட்டலுக்கா?
சில்வர் பிளே பண்ணி எடுத்துட்டு போவோம்.
கொட்டலுக்கு அந்த நூல்
ஆமணியில் தான் கொண்டு போவோம் நாங்க
என்னத்த அட விடு, நாங்க அது வரைக்கும் தானே ஒரு கொடுத்துட்டு போயிடுவோம்.
விதிய.
சதீஷ் கொடுத்துருவாங்க கம்முனு.
சரி கழுவி வை கம்மி
இப்போ நீங்கள் இது வழியே செவியூர் போயிருவீங்கல்ல, இது கொளப்பலூர் தானா?
போறேன்னா இங்க இது கொடுத்து இந்த கேனை படுத்து போடு. ஒரு கம்சன் வரும் வாங்கிட்டு
நீ அந்த கவசல்லையா இருக்கிற.
கேன்ல ஒரு கம்சன் இருக்கிறாங்க எங்களுக்கு. உங்க டாடி போயிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு வந்துட்டு.
கிளம்பியாச்சு.
பாய்.
ம் வாங்க வாங்க போ.
இல்ல நீங்க இருங்க, நாளைக்கு போயிடலாம்.
என்னங்க சொல்லாம போலாம கிளம்பிட்டீங்க அப்படின்னு.
சரி பாய்.
கால் ஆ வெயில் வெயில் ஓடுங்க,
ஆராதனா பாய் சலபதி. சர்வேஸ் பாய் சொல்லு.
வெயில் அடிக்குது வெயில் அடிக்குது.
பாய் அது சொல்றா. பாய் மாங்காய் தின்னு வாயே கழுவுல பாரு.
பாய் பாய்.
பாய் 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 பாய். வந்துருங்க.
அப்புறம் எப்போ வேணா வரலாம் நீங்கள். ஏய் அப்புறம் எப்போ வேணா நீங்கள் வரலாம். ஞாபகக்குதா?
நாங்க இனிமே வருவோம், நீங்களும் அதுக்குள்ள வாங்க.
ஞாபகம்.
நீங்களும் நாங்க வந்துடலான்ட்டு நீங்க வராம இருக்காதீங்க.
சரிண்ணா, நாங்கள் வர வர வரோம். நீங்கள் வருவீங்கட்டு தான் நாங்கள் வரல.
பாத்தீங்களா?
ஏ நிஜமாலுமே அப்படிதான்.
அதான் நாம வருவோன்ட்டு அவங்க வரலையாமா.
நீங்கள் தான் பேர் வைக்கிறதுக்கு வருவீங்க. செட்டில் ஆகுங்க.
ஆ சரிங்க.
ஏக்கா.
எவ்வளவு வெள்ளிக்கிழமை.